Group four தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. முப்பது தமிழ் தேர்வு தொகுப்பு, முப்பது ஜிகே ப்ளஸ் கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் தொண்ணூறு நாள் டேட்ஷீட் தொகுப்பு ஐம்பது சதவீத தள்ளுபடி விலையில் ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு eight four two eight seven three nine two one nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டே ஷீட் அறுபத்தி மூணுக்கான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த பகுதியில் சாம்பார் ஏரி அமைந்துள்ளது? எந்த பகுதியில் சாம்பார் ஏரி அமைந்துள்ளது? ஆன்சர் ராஜஸ்தான் சமவெளி. செகண்ட் கொஸ்டின், எந்த ஆண்டு அணை பாதுகாப்பு மசோதா மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது? எந்த ஆண்டு அணை பாதுகாப்பு மசோதா மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்போது தேசிய கீதம் அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? எப்போது தேசிய கீதம் அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆன்சர் இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் உள்நாட்டு கோவிட் பத்தொன்பது தடுப்பூசி. இந்தியாவின் முதல் உள்நாட்டு கோவிட் பத்தொன்பது தடுப்பூசி. ஆன்சர் கோவாக்சின். நெக்ஸ்ட் கொஸ்டின், அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்? அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்? ஆன்சர் தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால். நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுபவர் யார்? மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுபவர் யார்? ஆன்சர் குடியரசு துணைத் தலைவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று கூறும் விதி. அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று கூறும் விதி. ஆன்சர் ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழின் பெயர். பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழின் பெயர். ஆன்சர் சக்கரவர்த்தினி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம். ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம். ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீல் தர்பன் நாடகத்தை எழுதியவர் யார்? நீல் தர்பன் நாடகத்தை எழுதியவர் யார்? Answer Dinabandhu Mitra. Next question, Anjalai Ammal தமிழகத்தின் எந்த பகுதியைச் சேர்ந்தவர்? அஞ்சலை அம்மாள் தமிழகத்தின் எந்த பகுதியைச் சேர்ந்தவர்? ஆன்சர் கடலூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தி எதிர்ப்பு மாநாடு எங்கு நடைபெற்றது? இந்தி எதிர்ப்பு மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் சேலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தக்கான கல்விக் கழகம் என்னும் அமைப்பை தீவிரமாக முன்னெடுத்து சென்றவர் யார்? தக்கான கல்விக் கழகம் என்னும் அமைப்பை தீவிரமாக முன்னெடுத்து சென்றவர் யார்? Answer M G Ranade.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரிவிலிருந்து முதன் முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரிவிலிருந்து முதன் முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Answer M C Raja. Next question, ஐக்கிய நாடுகள் சபை எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது? ஐக்கிய நாடுகள் சபை எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மலாலா எந்த துறையில் தனது பங்களிப்பிற்காக நோபல் அமைதி பரிசை பெற்றார்? மலாலா எந்த துறையில் தனது பங்களிப்பிற்காக நோபல் அமைதி பரிசை பெற்றார்? ஆன்சர் கல்வி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாரன் ஹேஸ்டிங்ஸ் இடைப்பட்ட நாடுகளை தக்க வைத்துக் கொள்ள எத்தகைய கொள்கையை கடைபிடித்தார்? வாரன் ஹேஸ்டிங்ஸ் இடைப்பட்ட நாடுகளை தக்க வைத்துக் கொள்ள எத்தகைய கொள்கையை கடைபிடித்தார்? ஆன்சர் சுற்றுவேலி கொள்கை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓடா நிலையில் ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையை கையாண்டவர். ஓடா நிலையில் ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையை கையாண்டவர். Answer Dheeran Chinnamalai. Next question, Jawaharlal நேருவால் தொடங்கப்பட்ட பத்திரிகை. ஜவஹர்லால் நேருவால் தொடங்கப்பட்ட பத்திரிகை. Answer National Herald. Next question, Bharathiyar மறைந்த ஆண்டு. பாரதியார் மறைந்த ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ராஜாஜி பதவி விலக காரணமான திட்டம். ராஜாஜி பதவி விலக காரணமான திட்டம். ஆன்சர் குலக்கல்வி திட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜிஎஸ்டியை முதன் முதலில் அமல்படுத்திய நாடு எது? ஜிஎஸ்டியை முதன் முதலில் அமல்படுத்திய நாடு. Answer France. Next question, எந்த ஆண்டு வங்காள இரும்பு தொழில் கம்பெனி நிறுவப்பட்டது? எந்த ஆண்டு வங்காள இரும்பு தொழில் கம்பெனி நிறுவப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள மாவட்டம் எது? Answer Nilgiri. Next question, காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு. காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு. ஆன்சர் நுரையீரல். நெக்ஸ்ட் கொஸ்டின், மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு. மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு. Answer volt. Next question, மிதக்கும் பொருளின் மீது திரவன் திரவம் செயல்படுத்தும் மேல்நோக்கு விசை என்பது. மிதக்கும் பொருளின் மீது திரவம் செயல்படுத்தும் மேல்நோக்கு விசை என்பது. ஆன்சர் மிதப்பு விசை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அமில ஊடகத்தில் பினாப்தலின். அமில ஊடகத்தில் பினாப்தலின். ஆன்சர் நிறமற்றது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தங்க நூலிழை புரட்சி. தங்க நூலிழை புரட்சி. ஆன்சர் சணல் உற்பத்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வெள்ளி இலை புரட்சி. வெள்ளி இலை புரட்சி. ஆன்சர் பருத்தி உற்பத்தி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சாம்பல் புரட்சி உரங்கள். சாம்பல் புரட்சி உரங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீல புரட்சி மீன்கள் உற்பத்தி. நீல புரட்சி மீன்கள் உற்பத்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கவிராஜா என்ற புகழை பெற்றவர். கவிராஜா என்ற புகழை பெற்றவர். ஆன்சர் சமுத்திர குப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிட்டவர். திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிட்டவர். ஆன்சர் மருது சகோதரர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பேசின் ஒப்பந்தம் இரண்டாம் பேஷ்வா பாஜிராவுக்கும் யாருக்கும் இடையே கையெழுத்தானது? பேசின் ஒப்பந்தம் இரண்டாம் பேஷ்வா பாஜிராவுக்கும் யாருக்கும் இடையே கையெழுத்தானது? Answer Wellesley. Next question, சமயம், இனம், சாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்கிறது பற்றி கூறும் விதி. சமயம், இனம், சாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்கிறது பற்றி கூறும் விதி. ஆன்சர் ஆர்டிகல் பதினைந்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொது வேலைவாய்ப்பில் சமமான வாய்ப்பளித்தல் பற்றி கூறும் விதி. பொது வேலைவாய்ப்பில் சமமான வாய்ப்பளித்தல் பற்றி கூறும் விதி. ஆன்சர் ஆர்டிகல் பதினாறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு. Next question, C A P F Central Armed Police Force. C A P F Central Armed Police Force. Next question, C R P F Central Reserve Police Force. C R P F Central Reserve Police Force. Next question, கடலோர காவல்படை தினம். கடலோர காவல்படை தினம். ஆன்சர் பிப்ரவரி ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். Answer Kannadasan. Next question, Kannadasan இயற்பெயர் முத்தையா. கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிலம்பு செல்வர் என்று போற்றப்படுபவர் யார்? சிலம்பு செல்வர் என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் மாப்போ சிவஞானம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழரசு கழகத்தை தொடங்கியவர். தமிழரசு கழகத்தை தொடங்கியவர். ஆன்சர் மாப்போ சிவஞானம். நெக்ஸ்ட் கொஸ்டின், விசாரணை கமிஷன் என்னும் புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். விசாரணை கமிஷன் என்னும் புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். ஆன்சர் சா கந்தசாமி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர். பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர். ஆன்சர் பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer Devaneya Pavanar. Next question, உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு. Answer Malaysia. Next question, தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு எது? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு எது? Answer Palayamkottai. Thank you.